புது வீடு கட்டிட்டு வீட்டுக்கு முன்னாடி வாஸ்து சாந்தி பூஜை பண்ணுவோம். அந்த வாஸ்து சாந்தி பூஜை முடிச்சுட்டு வீட்டை சுத்தியும் எட்டு இடத்துல பலி வைப்பாங்க. அந்த அஷ்டதிக் பாலகர்கள் யாருன்னு தெரியுமா? காலபைரவர். அவர் ஒரே ஒரு தெய்வம் மட்டும் இல்ல, அவர் நேரத்தின் அதிபதி, பாதுகாப்பின் உயிர், இருளை கிழிச்சு வெளிச்சத்தை தருகிற பரம்பொருள். ஆனா பைரவருடைய சக்தி அவரோட எட்டு திசைகளில் நிற்கும் அஷ்டதிக் பாலகர்கள் இல்லாம முழுமையடையாது. இவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு திசையில் ஆன்மீக பாதுகாப்பை கொடுக்கிற அற்புதமான தெய்வீக சக்திகள். அந்த எட்டு பாலகர்களின் தேவலோக ஆன்மீகங்களும் அவர்களின் அருள் சக்திகளும் அவர்கள் எப்படி பைரவரோட வேலை செய்கிறார்களோ முழுமையா பார்க்கலாம். கிழக்கு திசை இந்திரன். கிழக்கு திசை சூரியன் உதிக்கும் திசை. அதனால இந்த திசைக்கு காக்கிறவர் இந்திரன். இந்திரன் சாதாரண தெய்வம் இல்ல, அறுபத்தி நாலு கோடி தேவதைகளோட தலைவன். பைரவரின் ஒளிசக்தி இவர் இருந்து தொடங்குது. கிழக்கு திசை பாதுகாப்புல வெளிச்சம், புதிய தொடக்கம், ஆன்மீக எழுச்சி எல்லாம் அடங்கும். தென்கிழக்கு அக்னி தேவன். பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா மாற்றங்களுக்கும் காரணம். அதனால பைரவர் இந்த திசையை காக்கும் பணி அக்னிக்கு தான் கொடுத்தார். அக்னிக்கு ஒரு ரகசிய விஷயம் இருக்கு, கெட்ட சக்திகளை எரிச்சு சாம்பலாக்குறது. தீய சக்திகள் பூமிக்கு வரும்போது அவர்கள் பைரவரை தள்ளிட்டு வர முடியும்னு தென்கிழக்கு வந்தாங்க. அப்புறம் பைரவனுடைய ஆணையால அக்னி தேவன் அவர்களை ஒரு பெரும் நெருப்பால அசுரர்களை அழிச்சாரு. அக்னி திசை உங்கள் வீட்டில் வரும் நோய், பாதிப்பு, அபசகுணம் எல்லாமே எரிவதற்கான திசை. தெற்கு யமன். தெற்கு திசை இறப்பு, விதி, தர்மம், கர்மா இதையெல்லாம் நிலை நிற்பதற்கான திசை. அதை காக்குபவர் யமன். யமன் மரணத்தின் கடவுள் மட்டும் அல்ல, அவர் நீதியின் சக்தி. பைரவரும் யமனும் ராஜசக்தியில ஒரு ரகசிய ஒப்பந்தம் வைத்திருந்தாங்க. ஒரு முறை யமன் ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்க போகும்போது, ஆனா அந்த மனிதன் பைரவரின் பக்தனா இருந்தார். அதனால பைரவர் நேரடியா வந்து அந்த ஆன்மாவை பாதுகாத்தார். அதன் பிறகுதான் யமன் பைரவருக்கு தெற்கு திசை காவலன் பொறுப்பு கொடுத்தார். தெற்கு திசை நியாயம் வெல்லும் திசை. தென்மேற்கு நிருதி ரகசிய சக்திகளோட சாம்ராஜ்யம். மந்திர தந்திரம், அமானுஷ்ய சக்திகள், இருள் பிரதேச தத்துவம் இவைகள் எல்லாம் அடக்கிற சக்தி. நிருதி ஒரு விதத்துல பைரவரின் நிழல் சக்தி. ஒரு முறை மந்திரவாதிகள் எல்லாரும் சேர்ந்து பூமியை அழிக்க பெரிய யாகம் நடத்தினாங்க. அந்த யாகத்தின் பின்னணி ரகசியத்தை பைரவர் உடனே கண்டுபிடிச்சாரு. பைரவரின் ஆணையால நிருதி அந்த தந்திர சக்திகளை அங்கேயே தடுத்து கொடுத்தார். அதனால நிருதி திசை அமானுஷ்யமான தாக்கத்திலிருந்து பாதுகாப்பான திசை. மேற்கு வருணன். மேற்கு திசை கடல் அலை, ஆழம், உணர்ச்சி, மன சாதுரியத்தை குறிக்குது. இந்த திசையை காக்கிறவர் வருணன். வருணன் ஒரே ஒரு பணியை மட்டும்தான் வச்சிருக்கார், மன அலைகளை சமப்படுத்துவது. ஒரு முறை உலகம் முழுக்க வெள்ளம் ஏற்பட்டது. அந்த சமயத்துல பைரவர் வருணனை கட்டளையிட்டு வெள்ளத்தை அடக்க சொன்னார். வருணன் தன் பாசத்தை பயன்படுத்தி அதிகரிக்கும் நீரை அமைதிப்படுத்தினார். வருணன் திசை நம்முடைய உள்ளந்தார்ந்த பயங்களை தணிக்கும் சக்தி. வடமேற்கு வாயுதேவன், உயிரின் முதன்மை சக்தி. காற்று நம்மளை தள்ளுறது போல தீய சக்திகளையும் தள்ளிவிடுவார். வாயு பகவான் தீய எண்ணங்களையும் நமக்குள்ள நுழையாம பாதுகாக்கிறது. வாயு திசை நம் பிராண சக்தி திசை. வடக்கு குபேரர் பணம் மட்டும் இல்ல, வாழ்க்கை வளம், நல்ல மனிதர்கள், சந்தோஷ வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குபேரர் தான் அளிக்கிறார். பைரவரும் குபேரரும் செல்வ நிலைக்கு காரணம். வடகிழக்கு ஈசானன். இது மிகப்பெரிய திசை. ஞானம், யோகம், ஆன்மீக புனிதம். ஈசானன் அஷ்டபாலகர்களின் தலைவன். பைரவரின் ஆன்மீக ஒளியை உண்மையிலே உயர்ந்தவர். ஈசான திசையில் பூஜை, தியானம், யோகம் எல்லாம் செய்தால் அது பலன் மிகுந்தது. இந்த எட்டு திக் பாலகர்களும் பைரவரின் பாதுகாப்பு படை. உங்கள் வீட்டுக்கு உங்கள் வாழ்க்கைக்கும் ஆன்மீக கவசம் கொடுப்பார். ஒரு முறை ஓம் காலபைரவா நமகன்னு சொல்லுங்க. எந்த திசையிலிருந்து வந்தாலும் தீய சக்திகள் உங்களை தொட முடியாது. பைரவரும் அவரது எட்டு திக் பாலகர்களும் உங்களை எப்போதுமே காத்து நிற்பார்கள். ஆன்மீகத்தை பத்தி வேற ஏதேனும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.